அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையில் தினமும் ஒரு பாசுரமாக பாடி நாமும் நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. இன்று இருபத்தி இரண்டாவது பாசுரம். அங்கண் மாஞாலத்து அரசரபிமான அங்கண் மாஞாலத்து அரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே அங்கண்மாஞால அரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோம் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார்போல் அங்கண் இரண்டுங்கண் எங்கள் மேல் நோக்குதியேல் அங்கண் இரண்டுங்கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் சாபம் இழிந்தேலுரம்பாவாய் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலுரம்பாவாய் அங்கண் இரண்டுங்கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலுரம்.